ஏன் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க? நான் சொன்னது கரெக்டா இல்லையா? ஆஹ் கரெக்ட். சிரிச்சிட்டேன். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எல்லாம் நிறைய டெஸ்ட் எடுத்துருவாங்களோ, ஊசி போடுறவங்களோ. எனக்கெல்லாம் தான் பண்ண கத்தி எடுத்து காமிச்சா பயம் கிடையாது. No no no, நான் ஊசி எடுத்து வந்தீங்க, என்ன ரொம்ப சீக்கிரத்துல இல்லைங்க, கவுத்துடலாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.
ஒரு குழந்தை பிறந்துட்ட உடனே தான் ஒரு அம்மாவும் பிறகுறாங்க. ஏன்னா அந்த வகையில பாரு, எனக்கு பத்து வயசு. எப்படி போட்டிருக்கேன் பாருங்க ட்ரெஸ். ஏன்னா இந்த ஆகஸ்ட் வந்தாதான் எனக்கு பத்து கம்ப்ளீட் ஆகும். என் பையன் வயசு. Sir thank you sir. Sir அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு இருக்கும்போது இப்ப நான் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறேன். ஏன்னா என்னை விட பியூட்டி ஆயிட்டா, நெக்ஸ்ட் அவ ஹீரோயின் ஆயிட்டா. தமிழ் அண்ட் மலையாளம் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. ஸோ மல்டிநேஷனல் கம்பெனியில வேலை கிடைச்ச உடனே எனக்கு இந்த இருபத்தோரு வயசு யாருக்கும் தெரியாம பண்ணலன்னு நினைச்சேன். என் பையன் தான் காப்பாத்திட்டு இருக்கான். Ten years mother. Okay, so இப்போ நம்ம கதைக்கு வருவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ஸ் ஹாஸ்பிட்டலோட தொடர்பு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்டிங் டைம்ல இருந்து இருக்கு. ஏன்னா இந்த வடபழனிங்கிறது ஒரு மெட்ராஸ் சிட்டியோட இதயம் மாதிரி எல்லாருக்கும் தெரியும். அது எங்களை பொறுத்த வரைக்கும், சினிமா பீப்புளை பொறுத்த வரைக்கும், வடபழனிக்கு இந்த பக்கமும் வடபழனிக்கு அந்த பக்கமும் நடுவுல இந்த முருகர் காப்பாத்திக்கிட்டு இருக்காருங்கிற மாதிரி அப்படி ஒரு பிளேஸ். இந்த ஒரு இடத்துல இப்படி ஒரு ஆஸ்பத்திரி எவ்வளவு அவசியம்ங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன மாதிரி வந்து ரொம்ப கேர்லெஸ் மதர்ஸ் லைக் ஒரு செல்ஃபா பாத்துக்கிறதுக்கு எங்க அம்மா இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் பரவாயில்ல, எங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுவாங்க. மற்றவங்களுக்கு அம்மா உங்க நீ வாணுமானா கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியே நான் மதரா ஆனதுக்கு அப்புறம் அவ இருமுனா எனக்கு பிரச்சனை. அவ பிறந்த அந்த தருணம் என் மனசுல என்னைக்குமே இருக்கு. அதே மாதிரி பையன் பிறந்த தருணம் என் மனசுல என்னைக்குமே இருக்கு. அவ்வளவு ஞாபகமான ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த நிமிடங்கள், பல பல நொடிகள், எவ்வளவு ஞாபகம் மற்ற இதுலயுமே எனக்கு இல்லை. ஸோ இந்த மகப்பேறுங்கிறது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயம். சில பேருக்கு ஒரு காலத்துல வந்து எல்லாம் வந்து அந்த காலத்துல சினிமாக்களை பாருங்க, பெத்துக்காதவ அப்படி இப்படிலாம் திட்டுறது ஒரு பெரிய விஷயம். அப்பவும் ஆண்களுக்கு தான் பிரச்சனையான்னு யாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். பட் இன்னைக்கு எல்லாமே விரல் நொடி இல்லை. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஈஸியான விஷயம். இப்போ ஈஸின்னு சொல்லக்கூடாது, அதற்கான ப்ராசஸிங் இருக்கு. இருந்தாலும் எனக்கும் அம்மா ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பெண்ணினுடைய ஒரு ஒரு தைரியம்.
அண்ட் அது எல்லாமே இப்போ நீங்க ஃபாரின் கண்ட்ரிஸ் போனோம்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல இருக்கும். லைக் யூகே எல்லா இடத்துலையுமே அப்படிதான். மற்றபடி சில கொமர்ஷியல் ஆஃபீஸர்ஸ், கொமர்ஷியல் பிளேசஸ், அந்த ஒரு இடம் போய் இறங்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். பட் நம்ம ஊர் வழக்கப்படி குழந்தை பேருக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல், இதுக்கு ஒரு தனி ஹாஸ்பிட்டல், அந்த மாதிரி தனித்தனியா தான் வைக்கப்பட்டிருக்கு. நமக்கு இது யூஸ்ட் ஆயிடுச்சு, பழகி போச்சு. பட் இப்போ சிம்ஸ்ல ஏற்கனவே இருந்தது இந்த வசதி எல்லாமே. பட் மற்ற விஷயங்களுக்காக தான், எஸ்பெஷலி கார்டியோ டிபார்ட்மெண்ட்டை நான் அதுக்காக தான் முதல்ல வந்து, because doctor Bashi sir மாதிரி ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிடைத்த பொக்கிஷம், அவர் இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்காருன்னு சொல்லிதான் என்னுடைய உறவினர் சில பேருக்கு அந்த ப்ராப்ளத்துக்காக வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியான ஒரு, அதாவது சர்ஜரியே இல்லாம அவர் ட்ரீட் பண்ணாரு. ஸோ அப்படித்தான் சிம்ஸோட நான் வந்து ரொம்ப நெருக்கமானேன். அப்புறம் எங்க வீட்டு குழந்தைங்க பல பேர் அங்க படிக்க ஆரம்பிச்சாங்க, பல பல கோர்சஸ். ஸோ ஒரு ஒருவித நம்பிக்கை ஏற்பட்டுருச்சு. அண்ட் வீட்டுல இருந்து ரொம்ப நீரான இடம். எனக்கு ஷூட்டிங் பிளேசஸ் இந்த ஏரியால எங்கேயா இருந்தாலும் ஒரு திடீர் செக்கப், அந்த பக்கம்லாம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குதா. ஒரு ஹாஸ்பிட்டலுடைய என்ன சொல்றது அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இங்க வரல, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும், அப்படி வர்றது இல்லை. பட் சில நட்புங்கிறது என்னைக்குமே நிலைக்கும். அது ரொம்ப முக்கியமான விஷயம் எல்லா இடத்துலையும். ஏன் ரொம்ப சீரியஸா இருக்கீங்க? நான் சொன்னது கரெக்டா இல்லையா? ஆஹ் கரெக்ட், சிரிச்சிட்டாங்க. ஓகே, இப்போ அதனால ஒரு ஹாஸ்பிட்டல்லே கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட், கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்டும், ஐ கண்ணு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மற்ற இஎன்டி ஆகட்டும், எல்லாமே ஒரு இடத்துல வந்தா நம்ம வந்து எல்லா எல்லாமே எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். எல்லாம் நிறைய டெஸ்ட் எடுத்துருவாங்களோ, ஊசி போடுறவங்களோ, எனக்கெல்லாம் தான் பயம். கத்தி எடுத்து காமிச்சா பயம் கிடையாது. நான் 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 ஊசி எடுத்து வந்தீங்க, என்ன ரொம்ப சீக்கிரத்துல நீங்க கவுத்துடலாம். அதுக்கு என் பொண்ணெல்லாம் தான் தைரியம் சொல்றது. ஒரு மிரட்டணும், அம்மா ஒரு ஊசி போட சொல்றாங்க, சரி போ, நம்ம எதை போய் சொல்லாம கொள்ளாம ஓடிடலாம், இப்படியே தான். ஸோ இங்க இருக்கிற சிஇஓ சூரஜ் இருக்கிற சிரிச்சிட்டு இருக்காரு, அவருக்கு தெரியும், ஒன்னும் வலிக்காது சேச்சி, ஒன்னும் பிரச்சனை இல்லை சேச்சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐவியை போட்டார். சமீபத்துல தான் ஒரு கால் பிராக்சர் தெரியாமே இருந்துச்சு மூணு வாரம். இப்ப வந்து நான் நாலு நாள் தான் ஆச்சு நான் இங்கிருந்து போய். அதுக்கு ஐவி போட்டோன்னு என் பையன் பக்கத்துல இருந்து எல்லாம் பண்ணான். ஆனா சதி பண்ணி ஐவி போட வச்சுட்டான். பட் அதனால உடனுக்குடன் இந்த அவுட்டோர் போறதுக்கு எனக்கு எவ்வளவு வசதியா போச்சு, எவ்வளவு அசால்ட்டா நம்ம இருந்திருக்கிறோம். ரெண்டு குழந்தைங்களோட தாய் நான் அப்படி இருக்கக்கூடாது. நான் என்ன முதல்ல ஒரு ஒரு சீரியஸா பாத்துக்கிட்டாதான் என் குழந்தைங்க நாளைக்கு அவங்களும் அலர்ட் ஆவாங்க. ஒரு பிரச்சனைனா உடனே போய் பார்க்கணும். பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம கண் நேரா இருக்கு, நம்பிக்கையான டாக்டர்ஸ் இருக்காங்க.
கை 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 கை.
சோ அது பார்க்கணுங்கிறது அதனால சொல்றேன், நீங்க யாருமே வந்து சின்ன பிரச்சனைன்னு இருக்காம பெரிய பிரச்சனையா அது வளர்ந்ததுக்கு அப்புறம், ஏன்னா ஒரு ஒரு பாக்கா இருந்தா நம்ம சும்மா சின்னதா மடியில வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். பாக்கு மரம்னா என்ன பண்றது?
வெட்ட வேண்டியதாக வரும். ஸோ அந்த மாதிரி வியாதிகளை, நம்மளுடைய வியாதின்னு சொல்லலை, சில சில உடல் உபாதைகளை கேர்லெஸ்ஸா விடாம அந்த ஸ்டார்டிங் டைம்லயே வாங்க. நம்ம பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு ஐயோ இவங்க வந்து டெஸ்ட் எடுக்க சொல்றாங்களே, இவங்க இப்படி மெடிசன் சாப்பிட சொல்றாங்களே நம்ம வருத்தப்படக்கூடாது. ஸோ எனக்கு பொதுவாக தெரிஞ்சது இவ்வளவுதான். ஆத்தென்டிக்கா பேசுறது நிறைய டாக்டர்ஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வழக்கம் போல ஷூட்டிங்ல இருந்து ரிக்வஸ்ட் பண்ணி வந்திருக்கேன். எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நான் இப்போ ஓடி போயிடுவேன். என் பொண்ணையும் என்ன சொல்லிடுறேன், தேஜாலட்சுமி, பையன் பேரு ஈசன் பிரஜாபதி. அஞ்சாவது ஆனுவல் எக்ஸாம் நடக்குது, எம்பிபிஎஸ் ஆனுவல் எக்ஸாம் நடக்குது. அவன் காலையில கிளம்பிட்டான். இப்போ அவ வந்து நாளைக்கு உங்களுக்கு அவ அறிமுகம் ஆவா. என்ன ஏதுன்னு கேட்காம நான் கூப்பிட்ட உடனே வந்துட்டேன். உங்களெல்லாம் முதல்ல தான் சந்திக்கிறோம். கொஞ்சம் அவளுக்கும் கொஞ்சம் நர்வஸ் ஆச்சு கொஞ்சம். ஓகே, பட் இப்போ தைரியம், இனிமே உங்களெல்லாம் ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் வந்து. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பாப்பா பாப்பா பத்தி திருப்பி பேசிட்டு இருக்கோம். எங்க வந்து எந்த வழியில பாப்பா பத்தி சொல்றது? பாப்பா என்னுடைய பொண்ணு சொல்லிட்டேன். அவ வந்து மல்டிநேஷனல் கம்பெனியில டிகிரி முடிச்சுட்டு வேலை பார்த்தா சிக்ஸ் மந்த்ஸ். ஆனா எல்லாரும் சேர்ந்து வற்புறுத்தி சினிமால நிறைய ஆஃபர்ஸ் வந்த உடனே அவ ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறா இப்போ இந்த வருஷத்துல இருந்து. Okay, thank you thank you thank you. வாழ்த்துக்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மறுபடியும் அடிக்கடி சந்திப்போம் இல்லையா? ஓகே, ஆ சந்திச்சு ஆகணும், வேற வழி இல்லையே. ஓகே ஓகே, எல்லாருக்கும் போயிட்டு வர தப்பா எடுத்துக்கிறது யாரும் சீக்கிரம் கிளம்புறேன்.
I'm Doctor Sandhya Vasan. So இது சிம்ஸ் பெண்மை அப்படின்னா ஒரு wholesome approach for a woman from birth. Sometimes நம்ம ப்ரீடெர்ம் பர்த் இருக்கும். ஸோ அந்த பர்த்லேருந்து we have a neonatology unit with expert neonatology doctors. அங்கேருந்து டில் they become ஒரு டென் டுவெல் இயர்ஸ், அவங்களோட பியூபர்ட்டி அட்டைன் ஆகிற வரைக்கும் தான் மங்க மங் மகள். ஸோ சிம்ஸ் மகள் அப்படின்னு ஒரு அண்டர் சிம்ஸ் பெண்மை. So that is a Sims Magal. And once menarche ஆனதுக்கப்புறம் அவங்களோட மென்ஸ்ட்ரல் கம்ப்ளைண்ட்ஸ், அவங்களோட full journey throughout their reproductive age, period stop ஆனதுக்கப்புறம் மெனோபாஸ், அந்த மெனோபாஸ்க்கு அப்புறம் வர பிரச்சனை, மென்டல் ஹெல்த், சோஷியல் ஹெல்த், இது எல்லாமே புட் டுகெதர் தான் சிம்ஸ் மங்கை. அது அதுக்கப்புறம் டியூரிங் this journey அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஸோ இந்த ப்ரெக்னென்சி வந்து ஒரு ஹோல்சம் அப்ரோச். நம்ம வந்து அவங்களுக்கு வந்து டுவர்ட்ஸ் நார்மல் டெலிவரி தான் கொண்டு போகணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் துளிர்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், where we have obstetricians expert twenty four seven இங்கே இருப்பாங்க. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு ஆன்டினேட்டல் கிளாஸஸ்லேருந்து அவங்களோட செக்கப்ஸு எல்லாமே வந்து ஒரு பேக்கேஜாக கொடுத்துட்டு ஸ்மூத்தாக அவங்களோட டெலிவரி கொண்டு போகிறதுக்கு தான் துளிர். அண்ட் இதெல்லாமே பண்ணும்போது சம்டைம்ஸ் அவங்க ப்ரெக்னென்ட் ஆக முடியாத பட்சத்தில் அவங்களுக்கு வந்து இன்ஃபர்டிலிட்டி. ஸோ அதுக்கு வந்து we have miracle nest. அப்புறம் கைனெக்கில் வந்து what is latest? So சென்னையில் இருக்கிற எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜிலே வந்து நமக்கு robotic surgery and cosmetic gynaecology, இது ரெண்டுமே வந்து லேட்டஸ்ட்டாக we have. So where we do robotic surgery வந்து லைக் கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா வந்து இன்றைக்கே காலையில் அட்மிட் ஆகி சர்ஜரி பண்ணி அடுத்த நாளே வீட்டுக்கு போகிற மாதிரி ஒரு டெக்னாலஜி தான் robotic hysterectomy, robotic surgeries. And cosmetic gynaecology. ப்ரெக்னென்சிலே வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய பாடி சேஞ்சஸ் வரும். அது வந்து பிஃபோர் அவங்க ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க, அவங்கள அந்த அந்த ஷேப்லேயே கொண்டு வரதுக்கு தான் we have something called as cosmetic gynaecology. So இது வந்து as a wholesome approach is Sims Penmai. So we have Doctor Erica, who's I V F lead. அவங்க வந்து இன்ஃபர்டிலிட்டி பற்றி சொல்லுவாங்க.
So before starting, adding to what ma'am said, our dream of starting Sims Penmai was that whenever in her entire life a woman needs to go to a hospital for any problems, they can only find every single thing under one roof, under one department. She walks into this department, we have experts in every aspect of the woman's life. They will provide solution. We have state-of-art facilities inside. We have a very advanced I V F and fertility lab inside, and many, many advanced technologies, like we do genetic testing for women. We have many, uh, for men who are not able to, uh, produce sperms, we have very advanced microscopic surgeries that are done in order to provide them with a pregnancy and a baby, and then take care of the baby under the neonatal care.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
முதுகு வலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் பிசிஆர் மகாராஜா தைலம்.